நைன்டிஸ் கிட்ஸ் காலத்தில் ரொம்பவே பிரபலமாக இருந்த இந்த அடுப்பு எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லி இந்த அடுப்பை கட் பண்ணியே இன்றைக்கி பார்த்துடலாம். இப்போ இந்த அடுப்பை கட் பண்ணி இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அடுப்பை எப்படி ஆன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த அடுப்பை எரிய வைக்கிறதுக்காக இந்த பகுதியை கழட்டிட்டு இதுக்குள்ளே மண்ணெண்ணெய் ஊற்றுவாங்க. இப்போ நம்மகிட்ட மண்ணெண்ணெய் இல்லாத காரணத்தினால நம்ம உள்ள டீசல் ஊற்றிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த டேங்கை நல்லா மூடிட்டு மூடியோட மேல் பகுதியில் இருக்கிற இதையும் நல்லா டைட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பம்ப் அடிக்கிற மாதிரி இதை வச்சு ஒரு ரெண்டு மூணு பம்ப் அடிப்பாங்க. இப்படி பம்ப் அடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் நாம் ஊற்றின எரிபொருள் வந்துடும். அதுக்கப்புறம் தீ பற்ற வச்சுருவாங்க. இந்த மாதிரி நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் இந்த அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு இந்த பகுதியை இப்படி லூஸ் பண்ணாங்கனாலே போதும், இந்த அடுப்பு ஆஃப் ஆயிரும். இப்போ நம்ம இதுக்குள்ளே இருக்கக்கூடிய எரிபொருளை வெளியில் எடுத்துகிட்டு இதை கட் பண்ணி உள்ளே எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்ட் பார்ட்டாக பிரித்து பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த Cutting மிஷினை பயன்படுத்தி இந்த பகுதியை வெட்டி உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா உள்ள ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்குது. அதாவது நம்ம இந்த பகுதி வழியாக ஊற்றக்கூடிய மண்ணெண்ணெய் பார்த்தீங்கன்னா இந்த டேங்குள்ளே தான் ஸ்டோர் ஆகுது. அடுத்ததாக மண்ணெண்ணெய் ஊற்றிட்டு இந்த பகுதியை காற்று கூட உள்ளே போகாத அளவுக்கு நல்லாவே டைட்டாக நம்ம மூடிடுறோம். அதுக்கப்புறம் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பம்ப் மாதிரி செட்டப் இருக்குது. இந்த பம்பை நம்ம அடிக்கிறது மூலமாக வெளியே இருக்க காற்றை உள்ளே அனுப்ப முடியும். ஆனால் உள்ளே இருக்க காற்று வெளியே எதுவும் வராது. அதாவது இதுலேருந்து இது வரைக்கும் நம்ம சைக்கிளுக்கு ஏர் அடிக்கிற பம்பு செயல்படுற மாதிரி தான் செயல்படும். அதாவது வெளியில் இருக்க காற்றை உள்ளே அனுப்பும். அடுத்ததாக பம்ப் மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய இந்த செட்டப்போட முன்பகுதி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற சைக்கிளோட மவுத் எப்படி பம்ப் மூலமாக நாம அடிக்கிற காற்றை டியூப் மூலமாக உள்ள அனுமதிக்கும், ஆனால் உள்ள உள்ள காற்றை வெளியில் வர்றதுக்கு அனுமதிக்காதோ அதே மாதிரி தான் இது வழியாக நம்ம அடிக்கக்கூடிய காற்று இந்த நாசில் மாதிரி இருக்கக்கூடிய செட்டப் வழியாக உள்ள வரும். ஆனால் உள்ள இருக்க காற்று வெளியே போகாது. அதாவது இந்த மண்ணெண்ணெய் இருக்கிற இடத்துல இவ்வளோ இடத்துல இருக்கக்கூடிய காற்றை இவ்வளோ சின்ன இடத்துல அடைச்சி வைக்கப்படுது. இது வழியாக தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி அடிக்கிறதுனால உள்ள எவ்வளோ காற்று நம்ம அழுத்தி அடைச்சி வச்சிருக்கோமோ அவ்வளோ காற்றும் அந்த அழுத்தத்தின் காரணமாக வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணும். அந்த நேரத்தில் இதுக்குள்ளே நம்ம மண்ணெண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறதுனால இந்த டேங்குள்ளே இருக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக இந்த ஓட்டை வழியாக பின் பகுதியில் இருக்க பைப் வழியாக போகும். அதாவது இந்த பைப் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மேலே தீ எரியிற பகுதிக்கு போகுது. அப்படி இந்த பைப் வழியாக போகிற மண்ணெண்ணெய் மேலே ஏறி நடுசில் இருக்க இந்த சின்ன ஓட்டை வழியாக மேலே ஸ்ப்ரே மாதிரி அடிக்கும். இப்போ நான் அந்த மேலே இருக்க செட்டப்பை தனியாகவே கலட்டுறேன். இதை பார்த்தோன்னே உங்களுக்கே புரியும். இப்போ இந்த ஓட்டையை பார்க்கறதுக்கு உங்களுக்கே தெளிவாக தெரியும்.
இது வழியாக மண்ணெண்ணெய் முதல்ல உள்ளே போய் இதில் இருக்கிற இந்த நடு பகுதியில் இருக்கிற ஓட்டை வழியாக மண்ணெண்ணெய் முதல்ல திரவ நிலையில் வெளியே வரும். அடுத்தது திரவ நிலையில் வெளியில் வந்த அந்த மண்ணெண்ணெயில் நம்ம தீயை கொளுத்தி விட்டதும் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியே நல்லா கொழுந்து விட்டு தீ எரியும்.
இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், வெறும் மண்ணெண்ணையோ டீசலையோ நம்ம கொளுத்தி விட்டால் எரியாத, இந்த ஸ்டவ்வில் மட்டும் எப்படி எரியுதுன்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இப்போ மண்ணெண்ணெய் இல்லைன்னா டீசலை இந்த மூடியில் ஊற்றி எரியுதா அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்மக்கிட்ட டீசல் இருக்குது, அதை நம்ம இந்த மூடியில் ஊற்றி எரியுதா அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம டீசலை வச்சா அது எரிய மாட்டேங்குது. அப்போ எப்படி அந்த ஸ்டவ்வில் எரியுதுன்னா, வித்தை காட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணெண்ணையை வாயில் வச்சுட்டு ஸ்ப்ரே மாதிரி ஃபோன் ஊற்றி தீ எரிய வைப்பாங்க.
அந்த மெத்தடில் தான் முதல் கட்டமாக இந்த ஸ்டவ் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி கொழுந்து விட்டு எரியுது.
இப்போ உங்களுக்கு புரியுறதுக்காக இந்த ஸ்ப்ரே மாதிரி அடிக்கிறத இந்த டீசல் இருக்கிற பாட்டிலில் மாட்டியிருந்தேன். இப்போ நான் ஸ்ப்ரே அடிக்கிறேன், நீங்களே பாருங்கள். இப்போ நான் ஸ்ப்ரே அடிக்கும் போதே தீயும் சேர்த்து கொளுத்துறேன். எப்படி தீ எரியுது அப்படிங்கிறத நீங்களே லைவாக பாருங்கள்.
இப்படி முதல் கட்டமாக தீ நல்லா கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கும்போது மண்ணெண்ணெய் போகக்கூடிய இந்த குறிப்பிட்ட பைப் நல்லா சூடாகும். இப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், உங்களுக்கே தெரியும் மண்ணெண்ணெய் வரக்கூடிய அந்த குறிப்பிட்ட பைப்பு மேலே தீ எரியிற பகுதி வரைக்கும் போயிட்டு மறுபடியும் கீழே வருது. ஒரு கட்டத்தில் மெட்டலால் ஆன பைப்பு நல்லா சூடாகி இந்த மெட்டல் பைப் வழியாக வர்ற மண்ணெண்ணெய் அதிக வெப்பத்தின் காரணமாக திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு அந்த மண்ணெண்ணெய் மாறிடுது. அதாவது சூடான பைப் வழியாக வர்ற இந்த மண்ணெண்ணெய் ஒரு கட்டத்தில் ஆவியாகி இந்த சின்ன ஓட்டை வழியாக வெளியே வருது. இப்போ மண்ணெண்ணெய் திரவ நிலையிலிருந்து ஆவியாக வெளியே வர்றதை உங்களால் நல்லாவே பார்க்க முடியும். அதே மாதிரி தீயும் எப்படி நேர்த்தியாக எரியுது அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான் இந்த ஸ்டவ்வோட செயல்பாடும். அதாவது இப்போ எரியிற இந்த தீ சமைக்கிறதுக்கும் பயன்படுது. அதே மாதிரி திரவ நிலையில வர்ற மண்ணெண்ணையை வாயு நிலைக்கு மாற்றி இந்த மாதிரி நேர்த்தியாக எரிய வைக்கிறதுக்கும் இதே தீ தான் பயன்படுது. இதுலேயும் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, டூ கே கிட்ஸ் பலருக்கு இப்படி ஒரு அடுப்பு இருக்கிறதே தெரியாது.